ஐப்பசி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் நூற்றி எட்டு போட்டித் துதிகள் ஓம் திருவி போட்டி ஓம் திருவளர் தாயி போட்டி ஓம் திருமாலின் தேவி போட்டி ஓம் தருவாய் போற்றி ஓம் ൊണ്ടർമണിയെ പോറ്റി ഓം തിരുപ്പുഗളുടയായ പോറ്റി ഓം തിരുജാനവല്ലി പോറ്റി ഓം തിരുവരുടെവിറ്റി ഓം തിരുമാൽ മകിവായ്പോറ്റി ഓം തിരുമർബിൽ അമർന്നായ്പോറ്റി ഓം தினமுமை காப்பாய்ப் போற்றி ஓம் தீபசோதியே ஜோதியே போற்றி ஓம் தீதெலாம் தீர்ப்பாய் போற்றி ஓம் தூபஜோதியே போற்றி ஓம் துயரம் தீர்த்தருள்வாய்ப் போற்றி ஓம் திருப்பாட்கடலாய் போற்றி ஓம் ருள்வாய் போற்றி ஓம் அன்னையே அருளே போற்றி ஓம் அழகிலாமுடையாய் போற்றி ஓம் அயன் பெரு தாயி போற்றி ஓம் ஆறுமுகன் மாமி போற்றி ஓம் அமரர் குலவிளக்கே போற்றி ஓம் அமரேசன் போற்றி ஓம் அன்பருக்கினியாய் போற்றி ஓம் அண்டங்கள் காப்பாய் போற்றி ஓம் ஆனந்தவல்லியே போற்றி ஓம் ஆருயிற்குயிரே போற்றி ஓம் ஆவினல் வடிவே போற்றி ஓம் ஆக்கம் போற்றி ஓம் இச்சை கிரியை போற்றி ஓம் இருள்தனை கடிவாய் போற்றி ஓம் இன்பப் பெருக்கே போற்றி ஓம் இகபர சுகமி போற்றி ஓம் ஈகையின் பொலிவே போற்றி ஓம் அன்னை போற்றி ஓம் நிறைந்தாய் போற்றி ஓம் என் குணவல்லி போற்றி ஓம் ஓங்கார சக்தி போற்றி ஓம் ஒளிமிகு தேவி போற்றி ஓம் கற்பகவல்லி போற்றி ஓம் காமரு தேவி போட்டி ஓம் கனகவல்லியே போட்டி ஓம் கருணாம்பிகையே போட்டி ஓம் விளக்கே போட்டி ஓம் குலமகள் மகள்ழுவாய் போற்றி ஓம் மங்கள விளக்கே போற்றி ஓம் மங்கையர் தொழுவாய் போற்றி ஓம் தூங்காத விளக்கே போற்றி ஓம் தூயவர் தொழுவாய்ப் போற்றி ஓம் பங்கசவல்லி போற்றி ஓம் பாபலர் பணிவாய் போற்றி ஓம் பொன்னி அம்மையே போற்றி ஓம் புலவர்கள் புகழ்வாய் போற்றி ஓம் நாரணன் நங்கையே போற்றி ஓம் நாவலர் துதிப்பாய் போற்றி ஓம் நவரத்னமணியே போற்றி ஓம் வநிதினியே போற்றி ஓம் அஷ்டலக்குமியே போற்றி ஓம் அறம்பொருள் போற்றி ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி ஓம் ஆணவ போற்றி ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி ஓம் கள்ளமும் கரைப்பாய் போற்றி ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி ஓம் தயக்கமும் போற்றி ஓம் தனலக்ஷ்மியே போற்றி ஓம் தனதானியம் தருவாய் போற்றி ஓம் விஜயலட்சுமியே போற்றி ஓம் தருவாய் போற்றி ஓம் வரலக்ஷ்மியே போற்றி ஓம் வரமெலாம் தருவாய் போற்றி ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி ஓம் முக்தியை அருள்வாய் போற்றி ஓம் பூவேந்தர் தொழுவாய் போற்றி ஓம் முத்தமிழ் தருவாய் போற்றி ஓம் கண்ணேயம் கருத்தே போற்றி ஓம் கவலையை ஒழிப்பாய் போற்றி ஓம் விண்ணேயம் விதியே போற்றி ஓம் விவேகம் தருவாய் போற்றி ஓம் பொன்னேனன் மணியே போற்றி ஓம் தருவாய் போற்றி ஓம் பூதேவி தாயே போற்றி ஓம் புகழெல்லாம் தருவாய் போட்டி ஓம் தாயே போற்றி ஓம் சிறப்பெல்லாம் அருள்வாய் போற்றி ஓம் மதிவதனவல்லி போற்றி ஓம் ாம் தருவாய் போற்றி ஓம் நித்ய கல்யாணி போற்றி ஓம் அருள்வாய் போற்றி ஓம் கமலக்கன்னி போற்றி ஓம் கருத்தினில் அமர்வாய் போற்றி ஓம் தாமரை தாளாய் போற்றி ஓம் വനിലരുൾവായ പോറ്റി ഓം കലൈഞാന കലൈണെൽവിറ്റി ഓം കലൈരു കരുൾവായ പോറ്റി ഓം അരുൾ ഞാനെൽവിറ്റി ഓം അറിഞ്ഞ കരുൾവായ പോറ്റി ഓം എളിയവരുൾൾവായ പോറ്റി ஓம் மையை போக்குவாய் போற்றி ஓம் கருள்வாய் போற்றி ஓம் வறுமையை ஒழிப்பாய்ப் போற்றி ஓம் வேதவல்லியே போற்றி ஓம் தனிப்பாய் போற்றி ஓம் பொருள் கவர எண்ணா போற்றி ஓம் நடுநிலை நீங்கிடாத கருள்வாய் போற்றி ஓம் அறநெறி வலிவிலாத அடியவற்கருள்வாய் போற்றி ഓ അനത്തുമേ ആനായ്പോട്ടി ഓം അരുൾമികുലക്ഷ്മി തായേ പോട്ടി പോട്ടി പോട്ടി